Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி தக்காளி தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே 2 மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம சேர்க்குறதுனால நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமே நல்லா வதங்கி வரும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் நமக்கு நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் ஒரு 6 தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம தக்காளி தொக்குக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறப்போ தக்காளி வதக்கிறப்பெல்லாம் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு இந்த தக்காளி தொக்கில் இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு போய் நல்லா எண்ணெய் பிரித்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு தக்காளி தொக்கு நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு தண்ணி எல்லாம் போய் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அவ்வளோதாங்க. நமக்கு பாருங்கள், தக்காளி தொக்கில் இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு போய் நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு நல்ல ஒரு பொருத்தமான சைடிஸ் தக்காளி தொக்கு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் மல்லியில் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். சப்பாத்திக்கு மட்டுமல்ல, சாதத்தோட கூட நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுக்குள்ள ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.